அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போட்டதான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வாரமே தளிகை வந்து போட்டுட்டேங்க. ஏகாதசியோடு வர்றதுனால ரொம்ப சிறப்பான நாள். ஸோ அதனால் அன்றைய தினமே போட்டுட்டேன். நான் வீட்டிலே வந்து துளசி செடி வச்சுருக்கேன் தொட்டியில். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளியவும் வளர்க்குறேன். ஸோ அதெல்லாம் வந்து பறித்து வெள்ளிக்கிழமையே மாலைலாம் கட்டி ரெடி பண்ணிட்டேன். துளசியும் சாமந்தியும் வச்சு கட்டிட்டேன். இது மட்டும் இல்லாமல் ரோஸ் வாங்கி வச்சுருக்கேன். வீட்டு என்ட்ரன்ஸில் உள்பக்கம் இருக்கிற பெருமாள் ஃபோட்டோ வந்து எடுத்து சுத்தமாக தொடச்சிட்டு வெள்ளிக்கிழமை அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர் மாலை வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் போட்டுட்டேன். கரெக்டாக இருந்தது, பர்ஃபெக்டாக இருந்துச்சு, நல்லா நறுமணமாகவும் இருந்துச்சு. சனிக்கிழமை காலைல எழுந்து தெருவாசல்லாம் தொடச்சிட்டு வீடெல்லாம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய வந்து சமையல் பண்ண வேண்டிய வேலை இருக்குங்க. பெரும்பாலும் நாளே நிறைய காய்கறிகள்லாம் வச்சு படையல் போடுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து 5 சாதம் செய்கிற பழக்கம் ஒரு சில பேருக்கு, எங்களுக்கு அது கிடையாது. வெண்பொங்கல் பால்லேயே வந்து வெண்பொங்கல் மாதிரி பால்லேயே அரிசி போட்டு வேக வச்சு தயிர், அதுக்கு மேலே வாழைப்பழம், வெல்லம் போடுவாங்க. இதுதான் எங்களுடைய பழக்கம். பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் மறுநாள் சனிக்கிழமை தான் கழுவுனேன். கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு பூஜை ரூமை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு கட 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 நான் இப்போ வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது. ஏகாதசி வந்ததுனால நம்ம பெரும்பாலும் வந்து மூணாவது சனிக்கிழமையும் போடலாம், ஒன்றாவது சனிக்கிழமை மூணாவது சனிக்கிழமை அப்படி போடுவாங்க. ஆனால் நான் லாஸ்ட் இயருமே பார்த்திங்கன்னா செகண்ட் சாட்டர்டே தான் போட்டேன். அதே மாதிரி இந்த வருஷமும் எனக்கு அமைஞ்சிருச்சு. இந்த மாப்பலகை இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரை நாமம் வந்து வரைவோம். ஸோ அதுதான் வரைய போகிறேன். ஃபஸ்ட்டு பாயசம் இனிப்போடு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாயசம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 1:30 3 இல்லையா, அதுக்குள்ளே படைச்சிடணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு இப்போ சமையல் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கேன். நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து ஏலக்காவும் போட்டு பாயசம் வந்து நல்லா கிளறி வச்சிட்டேன். சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சேன். நடு இலையில மட்டும் வெங்காயம் பூண்டு சேர்க்காம தளிகை போடுறதுக்கு சாப்பாடு வைப்போம். மற்ற 2 இலையிலும் ஆஸ் யூஷுவல் வந்து காய்கறி எல்லாம் வச்சு வைப்போம். ஸோ வந்து 2 சொம்பில் வந்து நாமம் போட்டிருக்கேன். ஒரு சொம்பு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, வீடு வீடாக போய் அரிசி வாங்கிட்டு வந்து அதிலேருந்து கொஞ்சம் அரிசி எடுத்து நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வச்சு தளிகை போடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலை பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, போக மாட்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டிலே வந்து சொம்பு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சொம்பில் நாமம் போட்டு நம்ம கையால் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேர் பேரை சொல்லி அரிசி போட்டுருவாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயமும் அதில் போட்டுருவோம், ஒரு துளசியும் போட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம சங்கு சக்கரை நாமம் வந்து வரைஞ்சிடணும். இந்த சங்கு சக்கரை நாமம் வரைஞ்சதுக்கப்புறம் யாருக்குமே தானம் கொடுக்கக்கூடாதுங்க. அதேமாரி நம்ம தளிகை போடுறோன்னா அன்றைக்கி வந்து வேறு யாருனா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அந்த சொம்பு எடுத்துகிட்டு வந்து அரிசி கேட்பாங்க இல்லையா, அதுமாரி போடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிராமப்புற பகுதியில் ஒரு பழக்கம்.
இந்த சங்கு சக்கர நாமம் வரைஞ்சிட்டாலே பெருமாள் வந்து நம்ம வீட்டில் அமர்ந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயபக்தியோட நல்லா மனசை வேண்டிக்கிட்டு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் நாமத்துக்கு கீழே கொஞ்சம் சந்தனமாவது மஞ்சளாவது கீழ்ப்பக்கம் வச்சு ஒரு 5 ரூபாய் நாணயம் வைப்போம். எதுக்குன்னா அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக பெருமாளை வந்து வணங்கிட்டு அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் பீரோலையோ கல்லாப்பெட்டிலையோ வைக்கும்போது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு பணத்துக்கு வந்து கஷ்டமே இருக்காது. பணம் வந்து அந்த இடத்துல நிறைய இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அது என்கிட்ட இருந்த சங்கு சக்கரம், அந்த சின்ன படம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ஸ்டாச்சு எல்லாமே வச்சுருக்கேன். இன்னொரு சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா உண்டியல், நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு உண்டியல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து காயின் மட்டும் தான் போடணும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும். அந்த வேண்டுதல் வந்து அந்த வருஷம் ஃபுல்லாகவே 1 ரூபா காயின்னா 1 ரூபா காயின், 5 ரூபா காயின், அந்த மாதிரி ஏதாவது காயின் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி போட்டுகிட்டே வரும்போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து அடுத்த புரட்டாசிக்குள்ளே கண்டிப்பாக வந்து நிறைவேறும் நம்பிக்கையோடு. அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்துகிட்டு போய் உண்டியலில் திருப்பதியில் செலுத்திடணும். ஸோ அது மாதிரி தான் வந்து வேண்டிக்கிட்டு நானும் வந்து ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், அவரைக்காய் பொரியல், கூட்டு, புடலங்காய் கூட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாயாசம், வடை, அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், வாழைப்பழம், வெல்லம், தயிர் இதெல்லாம் வந்து போடுவோம். மாவிளக்கு ரெடி பண்ணிட்டேன். எங்கள் பழக்கம் வந்து ஒரே ஒரு மாவிளக்கு தான் போடுவாங்க. நம்ம என்ன தான் வந்து கால சூழ்நிலை மாறுது அப்படின்னாலும் நம்மளுடைய பழக்கம் எப்படியோ நம்ம அப்படி தான் செய்யணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாவிளக்கு போட்டு பிள்ளையார் மாதிரி பிடிப்பாங்க, அந்த கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பக்கத்தில் வைப்பாங்க. இப்படி தான் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே மாவிளக்கு போடுவோம். அது வந்து கோயிலில் போட்டாலும் சரி, சில பேர் 2 போடுவாங்க. எங்களுக்கு இதான் பழக்கம். மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் ஒரு நாமம் போட்டு மாவிளக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். துளசியும் ரோஸு, அதுக்கப்புறமா வந்து சாமந்தி வச்சு அலங்காரமும் பண்ணிட்டேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பானகம் ரெடி பண்ணியிருக்கேன். துளசி தீர்த்தமும் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி போட்டு துளசி தீர்த்தமும் ரெடி பண்ணியிருக்கேன். இது முக்கியமாக மாவிளக்கு, இது 3 முக்கியம். அது இல்லாமல் நம்மளுடைய பழக்கப்படி நம்ம வந்து சாப்பாடு வந்து பரிமாறிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்பொங்கலை வச்சுட்டு அதுக்கு மேலே தயிர் கொஞ்சம் விட்டுட்டு வாழைப்பழம் மேலே வந்து நாமம் மாதிரி வச்சுருக்கேன். நடுவில் வந்து மாதுளை முத்துக்கள் போட்டிருக்கேன். வடை, வெல்லம் எல்லாமே. இந்த நடு வீட்டில் வைக்கிற வடையில் வந்து பார்த்திங்கன்னா நடு இலையில வைக்கிறது மட்டும் வெறும் மிளகும் கருவேப்பிலை மட்டும் தான் போடுவோம். வெங்காயம், பூண்டுலாம், பச்சை மிளகா அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய பழக்கம் எப்படியோ அப்படி தான் நம்ம செய்யணும் இல்லைங்களா? நம்ம என்ன தான் வந்து யூடியூப் வச்சுருக்கோன்றதுக்காக புதுசாலாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது தெய்வ விஷயம்ன்றதுனால நம்மளுடைய பழக்கத்தை நம்ம மாற்ற முடியாது. நான் வந்து இந்த மாதிரி தான் இந்த வருஷம் தான் இந்த மாதிரி நடுவில் அப்படியே வச்சு சுற்றி வடை வைப்போம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு இந்த வருஷம் இப்படி நான் வச்சேன். என்னோடய ஹஸ்பண்டும் நல்லா இருக்குது இதை மாதிரின்னு சொன்னார். அந்த சங்கு சக்கரை நாமம். சில பேர் வந்து பெருமாள் முகம் மாதிரியே வரைவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2வது வாரம் தளிகை போட்டுட்டோம் இல்லையா, 3வது வாரம் 3 சாதம், 4வது வாரம் 4 சாதம் இப்படி வைப்போம். ஸோ இப்படி தான் வந்து படைப்போம். அது மட்டும் இல்லாமல் தெருவாசல்ல இருந்து ஒரு இலை வச்சு அதுக்கு மேலே கற்பூரவள்ளி இலை இல்லை வாழை இலை வெற்றிலை வச்சு அதுக்கு மேலே கற்பூரம் ஏற்றிட்டு வந்து பெருமாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். வாங்க நம்ம இப்போ பெருமாளை வணங்கலாம்.
கோவிந்தா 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 ஏழுமலையானே வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாடா கோவிந்தா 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 கோவிந்தா.
நல்லபடியாக தளிகை போட்டாச்சுங்க. இதே மாதிரி தான் எல்லோரும் போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். இது வந்து எங்களுடைய பழக்கம் இல்லைங்களா? நம்மளுடைய பழக்கத்தை அடுத்தவங்க மேலே திணிக்கக்கூடாது. அப்புறம் நெய் தீப ஆராதனையும் இந்த பஞ்ச தீப ஆராதனை, நெய் தீப ஆராதனையும் காட்டணும். ரொம்ப மனசுக்கு வந்து நிறைவாக கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு தான் நம்ம விரதத்தை வந்து முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு கொஞ்சமாக வந்து பறவைகளுக்கு சாப்பாடு வந்து வச்சுட்டு நடு இலையில வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து சாப்பிட்டோம். தம்பி வந்து வரலைங்க, அவன் நிறைய எழுதுகிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஊர்லேயே இருந்தான். பாப்பா மட்டும்தான் வந்தா. நல்லபடியாக நம்ம வந்து தளிகை போட்டாச்சு. தூப ஆராதனை காட்டும் போது அந்த கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பீரோவிலையும் கண்டிப்பாக காட்டணும். அப்போ ரொம்ப நல்லது. அந்த இடத்துல வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மதியம் படையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் ஈவினிங் விளக்கேற்றி பச்சை கற்பூரம் ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த சங்கு சக்கரம் நாமம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அது மேலே இருக்க காயின் எடுத்துட்டு போய் பீரோவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பூவெல்லாம் எடுத்து பெருமாள் ஃபோட்டோ மேலேயே போட்டுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து செடியில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இலையில இருந்த நடு இலையில இருந்த சாதத்தை வீணாக்கக்கூடாது. ஸோ பசுமாடு கொடுக்கலான்னு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். இந்த அரிசி வந்து நம்ம போட்ட அரிசி, இதை வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து படையல் போடும்போது நம்ம எடுத்துக்கலாம். சாப்பாடு கூட வந்து சேர்ந்து சமைச்சிடலாம். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.